ராமகிருஷ்ண ஹரி குருஜி.
ராமகிருஷ்ண ஹரி.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
சனிக்கிழமை எல்லா மாசமும் தானே வருது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் நாம ஏன் தழுகை போடுறோம், மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுறோம்?
ரொம்ப சந்தோஷம். புரட்டாசி மாசத்துக்கு கன்னியா மாசம்னு ஒரு பேர் உண்டு. இந்த கன்னியா மாசம் அப்படின்னும் போது ராசிகள்ல இந்த கன்னிராசிக்கு புதன் அதிபதி. புதனுக்கு யார் அதிபதி அப்படின்னா மகாவிஷ்ணு. அப்ப அந்த அதிதேவதையான மகாவிஷ்ணுவை அந்த மாதத்துல வணங்கும் பொழுது நமக்கு பலன் நிறைய கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாசத்துல இந்த குலதெய்வ வழிபாடு பண்றதுன்னு ஒரு முறை நம்ம தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல இருக்கு. அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை ஆடி மாசத்துல வணங்குவாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த குலதெய்வமே யாருன்னு தெரியாத நபர்கள், குடும்பத்தார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கன்னியா மாசம்னு சொல்லக்கூடியதான புரட்டாசி மாசத்துல ஸ்ரீனிவாசனுக்கு மாவிளக்கும் தளிகை, இந்த தளிகை போடுறதுல பல குடும்பங்கள்ல பல வித்தியாசமான முறை இருக்கு. சில குடும்பங்கள்ல கலந்த சாதங்கள் நிறைய பண்ணி எல்லாத்தையும் ஒன்னா கலந்து இலையில ஏற்ற பழக்கம் உண்டு. சில குடும்பங்கள்ல திருவுருவம், அதாவது ஸ்ரீனிவாசனுடைய திருவுருவம் மாதிரி முகம், கண்ணு, வாய் பண்ற பழக்கம் உண்டு. சில குடும்பங்கள்ல வெள்ளை சாதத்துல தயிரும் வாழைப்பழம் வெல்லம் போட்டு படையிலிடுற பழக்கமும் உண்டு. அது அவரவர்கள் குடும்ப வழக்கப்படி அவரவர்கள் பண்ணணும். இந்த மாவிளக்கையும் இந்த தளிகையையும் ஸ்ரீனிவாசன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தான் உகந்து நம்ம குடும்பத்தோட குலதெய்வம் யாருன்னே தெரியாதுன்னு சொல்றவங்களுக்கு கூட அவர்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்திற்கு இந்த வேண்டுதலை கொண்டு போய் சேர்த்து விடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனாலதான் சனிக்கிழமைகள்ல, அதுவும் ஸ்பெஷலா புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மாவிளக்கும் தளிகையிடுறதும் வழக்கம். இது வந்து தொட்டு எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே பொதுவாக ஸ்ரீனிவாசர் கோவில்கள்ல மாவிளக்குன்ற பழக்கம்ங்கிறது உண்டு. ராமகிருஷ்ணரி.